இந்த சமயக்காரமா பண்ணிருக்கிறது திருட்டு. அவங்களே இவங்க மன்னிச்சுட்டாங்க. என்ன மன்னிப்பு ஒன்னும் புரியல சார்.
அதாவது இந்த விதுர நீதியிலேயே இதை பத்தி சொல்லிருக்கு. ஏகோ தர்ம பரம் ஸ்ரேய க்ஷமைகா சாந்தி உத்தமா. அதாவது அமைதிக்கான வழிகளிலேயே ரொம்ப உத்தமமான வழி மன்னிப்பு தான். ஒருத்தன் ஒரு தப்பு பண்றான், நம்ம அவனை மன்னிச்சிட்டோம்னா விவகாரம் அதோட முடிஞ்சுது. இல்ல நம்ம அவனை தண்டிச்சோம், பதிலுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணோம்னா அவன் இன்னொன்னு பண்ணுவான். அதனால நமக்கும் வரும், நம்ம இன்னொன்னு செய்வோம். இப்படியே அது ஒரு செயின் மாதிரி போயிட்டு இருக்கும். அது எங்கேயான அறுபடணும்னால் அங்க மன்னிப்பு தேவைப்படும். இந்த அம்மா முதல்ல மன்னிச்சுடுறோம். மகாபாரதத்துல பாருங்க, துரோணர் பெரிய வில்லாளி, தனுர்வேதம் முழுமையாக அறிந்தவர். போர் தொழில்னா அவரை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது, அப்பேற்பட்டவர். அந்த மாதிரி ஆயுத கலையை நன்கு அறிந்தவர். அவருக்கு மிக கொடிய வறுமையில் இருக்கார் அவர். எவ்வளவு வறுமைன்னா, அவர் பையன் அஸ்வத்தாமா சின்ன பையனா இருந்த பொழுது அவனை ஒத்த பசங்கள்லாம் பால் சாப்பிடறத பார்த்துட்டு அவனும் பால் குடிக்கணும்னு ஆசைப்படுறான். வீட்டுல போய் கேட்கிறான். வீட்டுல பாலுக்கு வழி கிடையாது. ஏதோ இருந்த மாவை தண்ணியில கரைச்சி வெள்ளையாக்கி அதை கொடுக்கறாங்க. அந்த அளவு வறுமை. இதுல ரொம்ப துன்பப்பட்டு இருக்கப்போ ஒரு நாள் அவர் ஒய்ஃப், துரோணருடைய ஒய்ஃப், இந்த துருபதன் உங்களோட படிச்சவன் இளவரசன் இப்ப ராஜாவா இருக்கான், அவன் ராஜாவா இருக்கிறதுனால நீங்க போய் அவங்ககிட்ட எதனா உதவி கேட்கலாம் என்ற. துரோணருக்கு அதுல அவ்வளவு விருப்பம் இல்லை, கூச்சப்படுறார். ஆனா வீட்டுல இருக்கிற வறுமை, மனைவியின் வற்புறுத்தல் எல்லாமே சேர்ந்து சரி என்னதான் நம்மளோட படிச்சு வந்தான், நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க, அதனால இன்னைக்கு அவன் ராஜாவா இருக்கிறப்ப போய் கேட்கலாம் பார்க்கலாம்னு போறார் சபைக்கு. அரச சபைக்கு போய் துருபத மன்னனை பார்த்து கூப்பிட்டு, என்ன நினைவு இருக்கா, நான் தான் துரோணன், உன்னோட படிச்சவன். துருபத மன்னன் ரொம்ப கோபமா அவரை பார்க்கிறான். உனக்கு ஏதான விவஸ்தை இருக்கா அவனுக்கு? என்னைக்கோ என்னோட படிச்சேன்னு இன்னைக்கு வந்து நான் ராஜா என் முன்னால வந்து நிக்கிற சபையில தராதரம் வேண்டாமா? ஒரு ராஜா கிட்ட பார்த்து இந்த மாதிரி பேசுறதுன்னா நீ ஒரு ராஜாவா இருக்கணும். நீ தரித்திர, நீ என்கிட்ட வந்து சமமா பேசுற, போ போ அப்படின்னு சொல்றான். இவருக்கு அவமானம் பிடிங்க தின்றது வந்துடுறார். அதுக்கப்புறம் பீஷ்மர் சொல்லி பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு வில்வித்தையெல்லாம் கத்துக் கொடுக்கிறார். கடைசியில என்ன தட்சிணை கொடுக்கறதுன்னு கேக்குறாங்க. அவருக்கு குரு தட்சிணை. இவருக்கு இந்த அவமானம் தான் மனசுல இருக்கு. அவர் மன்னிக்கல. துருபதனை பிடிச்சி விலங்கு மாட்டி என்கிட்ட இழுத்துடுவார்.
அதுக்கு அவங்க எல்லாம் தயங்குறாங்க, ஏன்னா அவங்ககிட்ட பெரிய படையெல்லாம் இருக்குன்னு. அர்ஜுனன் போறான், பண்ணிட்டு வந்துடுறான், திரௌபதம் வந்துடுறான், அவன் ராஜ்யத்தையே பிடுங்கியாச்சு. அவன் விலங்க மாட்டி துரோணர் எதிர கயத்தை கட்டி நிக்கிறாங்க. துரோணர் கேட்கிறார், என்ன இப்ப நம்ம சமமா இருக்குமா? இல்ல உனக்கு நான் பாதி ராஜ்யம் கொடுக்குறேன் வச்சுக்கோ, அவங்ககிட்ட பிடிக்கிற ராஜ்யம் நான் பாதி கொடுக்குறேன் வச்சுக்கோ, அப்பதானே நீ நானும் சமமா பேச முடியும் அப்படின்னு. அவன் ரொம்ப அவமானப்பட்டு போறான். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப வேண்டிட்டு தவமெல்லாம் இருந்து அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணும் துரோணரை கொல்றதுக்கு ஒரு பிள்ளையும் போகணும்னு வேண்டிக்கிறான். ஏன்னா அவனுக்கு அந்த வெறி, அங்கேயும் மன்னிப்பு வரல. சோ அவன் திருஷ்டத்யும்னு பிள்ளை அவனுக்கு அந்த இது நடக்கிறது யுத்தம். தர்மபுத்திரர் கிருஷ்ணர் சொல்லி அஸ்வத்தாமான்ற யானைன்றத அந்த பொய்ய புழுகி துரோணரை நம்ப வச்சு அஸ்வத்தாமா தன் பிள்ளைதான் இறந்துட்டான்னு அவர் ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டுறாரு. அப்படியே இடிஞ்சு போய் தேர் தட்டுல துரோணர் உட்கார்ந்துடுறார். எதுவுமே கிடையாது, அப்படியே வெறுமை. அப்போ திருஷ்டத்யும்னன் ஒரு கத்தி எடுத்து அப்படியே அவர் தலையை சீவிடுறான். இவரை கொல்றதுக்காகவே பிறந்தவன். எல்லாரும் அவனை நிந்திக்கிறாங்க. ஆனா துரோணர் க்ளோஸ். அஸ்வத்தாமா யுத்த களத்துல வேற இடத்துல சண்டை போட்டு இருக்கான். அவனுக்கு இது தெரிஞ்ச உடனே மகா கோபம் வருது அவனுக்கு. இந்த கோபத்தோட துரியோதனுக்கு ஏற்பட்ட கதியும் அவனுக்கு பெரிய கோபத்தை உண்டாக்குறது. இது ரெண்டுமா சேர்ந்து யுத்தம் முடிஞ்செடுத்துன்னு எல்லாரும் நினைக்கிற நிலைமையில அன்னைக்கு ராத்திரி பாண்டவர் கேம்ப்ல பூந்து துவம்சம் பண்றான். அதாவது மிச்சம் மீதி இல்லாம ஒழிச்சு விடுறது. பரமசிவனே தான் அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்றாருன்னு உண்டு. அவரே அவனுக்கு வர்றார். அவங்களாம் எழுந்து சண்டை போடுறாங்க. பட் இவன் அந்த நைட் அட்டாக் ஒரு perhaps he was the first terrorist known to the world. அப்படி துவம்சம் பண்ணி அழிச்சுடுறான். ஏழு பேர் தான் மீறுறாங்க அந்த சைட்ல. பஞ்ச பாண்டவர்கள், கிருஷ்ணன், சாத்தியகி, இவங்களை தவிர மற்றவங்க எல்லாரையும் க்ளோஸ் பண்ணிடுறான். இதுக்கப்புறம் என்ன ஆகுது? இதுக்கப்புறம் இவங்களுக்கு கோபம் வந்து அஸ்வத்தாமா தோரத்துக்கிட்டு போய் அதெல்லாம் வேற நடக்கிறது. அவங்ககிட்ட அந்த இதுல ரத்தனம் இருக்கும், அவன் முடியல, ரொம்ப விசேஷமானது, அதை பிடிங்கி இதெல்லாம். அதாவது முதல்லயே இது மன்னிப்புன்றது வந்திருந்தா இவ்வளவு கிடையவே கிடையாது. அந்த மன்னிப்பு இல்லாததுனால செயின் ரியாக்ஷனா ஒண்ணுக்கு ஒண்ணு, ஒண்ணுக்கு ஒண்ணு, நீ பண்ண நான் பண்றேன், நான் பண்ணு நீ பண்ணு, நீ பண்ணு நான் பண்ணுன்னு போயிட்டே இருக்கு. அதனாலதான் மன்னிப்பு அவ்வளவு விசேஷமானது. பின்னால வரக்கூடிய பல கெடுதல்களை தடுக்கக்கூடியது எடுத்த உடனே மன்னிப்பு.
பாகவதர் என்ன சொல்றாரு? அவங்க அப்பா தாத்தா பண்ண பாவத்தினால அசோக் இப்படி இருக்கான்னு சொல்றாரா?
அப்படி இல்ல சார், அந்த வீட்டுல காயத்ரி மந்திரமே யாரும் சொல்லல, அப்பா தாத்தா எல்லாம், அதனால அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் அப்படின்றது சொல்றாரு ஒழிய, இதுதான் அவங்களால அந்த அவங்க தவறி போனதுனால காயத்ரி மந்திரம் சொல்லாததுனால அசோக் இப்படி இருக்கான்னு டைரக்டா அவர் சொல்லல. இன்னொன்னு, இதுல இப்படி பார்த்தா இன்னைக்கு எல்லார் வீட்லயும் இது இருக்கு. அதாவது ரெண்டு மூணு தலைமுறையா காயத்ரி மந்திரம் யாரும் சொல்றதில்லை அப்படின்றது ரெண்டு மூணு தலைமுறையா அது மாதிரி சமாச்சாரம் நிறைய வீட்டுல நடக்கிறது. அப்படி பார்த்தா எல்லாருக்கும் அந்த அதுக்கு வந்து சில பிராயச்சித்தம் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப யாரும் பண்ண போறது இல்லை. அந்த பிராயச்சித்தம், அந்த யாகம், அந்த இதெல்லாம் யாரும் பூஜை எல்லாம் யாரும் பண்ண போறதில்லை. பட் பிராமணர்கள் பொதுவா இப்ப பூணல் வேணா போட்டுப்பாங்களே ஒழிய அதுக்கு உண்டான இந்த காயத்ரி ஜபமோ சந்தியாவந்தனமோ மற்ற நியம நிஷ்டைகளோ அவரிடம் கிடையாது. இது பெரிய விஷயம் இல்லை. இது இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். பாகவதம் பத்தி நான் சொன்னேன், அதுல சொல்லிருக்கு கலியுகத்துல பிராமணனுக்கு ஒரே ஒரு அடையாளம் தான் இருக்கும், பூணூல், வேற ஒண்ணும் இருக்காது. அவனுக்கு நியம நிஷ்டைகள் இருக்காது, எந்த டிசிப்ளினும் இருக்காது. தன் வயத்தை ருப்பிக்கிறதுக்காக அவன் முயற்சி பண்ணுவான், மற்றபடி அவன்கிட்ட வேற எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாகவதத்தையும் அப்படி சொல்லியிருக்கா, பிராமணங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்கன்னு. ரொம்ப கரெக்ட் சார் அது.
சார், பிராமணங்களை பத்தி மட்டும் சொல்லல, பிராமணங்க அப்படிதான், அதை பத்தி எனக்கு சந்தேகம் இல்லை, எல்லாத்தையும் விட்டாச்சு, பேர் மட்டும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பேருக்குன்னு சில டிசிப்ளின் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் யாருக்கிட்டையும் கிடையாது. இது அதாவது ஒரு ஜட்ஜு, நான் தான் ஜட்ஜுன்னு நான் சொல்லிக்கிட்டா எப்படி இருக்கும்? நான் ஒரு ஜட்ஜ், அதுக்கு உண்டான படிப்பு படிச்சுட்டு அதுக்கு உண்டான ட்ரைனிங் எடுத்து அதுக்கு உண்டான நியாயம் நீதி நேர்மையெல்லாம் கடைப்பிடிச்சு அங்க உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா நான் சொல்லிக்கலாம். நான் பாட்டுக்கு நான் ஒரு ஜட்ஜின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரிதான் இது சமாச்சாரம் இப்ப ஆயிப்போச்சு. பிராமின்றது ஒரு தகுதியும் இல்லாம அந்த சமூகத்துக்கு அந்த பேர் மட்டும்தான் இருக்குது. அது வேற விஷயம், அதுக்கெல்லாம் அப்புறம் வருவோம். பட் இதை பத்தி மட்டும்தான் அப்படி நினைக்காதீங்க. பாகவதத்துல கலியுகத்துல இன்னும் என்னென்ன நடக்கும்னு சொல்லிருக்கு. ராஜாவினுடைய நியாயம் திருடனுடைய நியாயமா போயிடும். மக்களுடைய சொத்தை எப்படி அபகரிக்கலாம், எப்படி கொள்ளை அடிக்கலாம்ன்றதுலதான் ராஜா கவனம் இருக்கும். ராஜான்னா யாரு? ரூலர். ரூலர்னா யாரு? யார் கவர்மெண்ட் நடத்துறாங்களோ அவங்க. எங்க பார்த்தாலும் இதுதான் நியாயமா இருக்கும் ராஜாவுக்கு. மக்களை துன்புறுத்துவாங்க. ராஜா துன்புறுத்துறதுனால அவஸ்தைப்படுற மக்கள் தங்களை தாங்களே துன்புறுத்திப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இதெல்லாம் சொல்லிருக்கு. இன்னும் இவ்வளவு தூரம் போவானே சார். பணக்காரன் அவன் சொல்றதுதான் தர்மம், அவன் தான் எல்லாம் தெரிஞ்சவன், அவன் தான் அறிவாளி, அவன் தான் புண்ணியவான் இப்படின்னு வரும். ஏழை திருடனாக கருதப்படுவான். ஏழை சொல்ல அம்பலத்துல ஏறாது, அந்த மாதிரி ஆயிடும் கதி. பலம் இருக்கிறவன் அவன் சொல்றதுதான் ஜட்ஜ்மெண்ட் ஆயிடும். எவன்கிட்ட பலம் இருக்கோ அவன் சொல்றதுதான் ஜட்ஜ்மெண்ட், அதுதான் தீர்ப்பு, அதுதான் தர்மம். ஆசைக்காக தான் திருமணமே நடக்கும்.
நல்ல எண்ணங்கள்லாம் அதுல எதுவுமே இடம் கிடையாது. ஆசை, அதுக்காக தான் திருமணம் நடக்கும். வேலைக்காரர்களை எல்லாரும் ரொம்பவும் கேவலமாக நடத்துவார்கள். இத்தனை வருஷமா வேலை பார்த்தானேன்னு கூட இல்லாம வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க சர்வசாதாரணமா. வேலைக்காரர்களுக்கு எஜமான விசுவாசம் இருக்காது இப்படின்னு இது இன்னும் நிறைய இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல பார்க்க போனாக்க வயது முதிர்ந்தவர்களை பெற்றோர்களை பிள்ளைகள் கவனிக்க மாட்டார்கள். அதனாலதான் இன்னைக்கு ஓல்டேஜ் ஹோம் எல்லாம் வந்திருக்குது. எப்படி
நல்லா பேசுறீங்க சார், நீங்க ரொம்ப கெட்டிக்காரர் சார் நீங்க.
அதான் விஷயமே அங்கதான் இருக்குது. அதுவும் சொல்லியிருக்கான், வாய்ப்பேச்சில் வல்லவர்கள் திறமைசாலிகளாக கருதப்படுவார்கள். கலியுகம்.
சொந்த மனைவி அவங்களே நம்பாத மாதிரி பேசுறாரு இவரு.
சில பேர்லாம் ரொம்ப நெருக்கமா இருந்தா கூட அவங்க எப்பவுமே விசுவாசமா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. விசுவாசம்னா ஏதோ ஒண்ணு ஃபெய்த்ஃபுல்லா இல்லாம கெட்ட நடத்தையில போறதுன்னு அர்த்தம் இல்லை. நமக்கு ஒத்த மாதிரியே நடந்துப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. இப்போ விதுர நீதியில இதை பத்தி சொல்லிருக்கு. ஸ்திரீஷு ராஜசு சர்ப்பேஷு சுவாத்தியாய பிரபு சத்ருஷு போகேஷ்வாயுஷி விஸ்வாசம் கப்ராக்ஞா கர்த்துமர்ஹதி. அதாவது பெண்கள், மெயின்லி ஒய்ஃப், ராஜா, பாம்பு, நிறைய படித்தவன், பணக்காரன், சத்ரு பகைவன், இவர்களுடைய விசுவாசம் எத்தனை நாள் நீடிக்கும், எப்ப இருக்கும் எப்ப இருக்காதுன்னு எப்பேற்பட்ட அறிவாளியால தான் கண்டுபிடிக்க முடியும். யாராலையும் முடியாது. Because பெண்களும் சரி அரசரும் சரி, இந்த மாதிரி பீப்புள்லாம் பாம்பு எப்ப அவங்களுக்கு கோபம் வரும், எப்ப என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப படிச்சவனும் திடீர்னு நம்ம கிட்ட தப்பு கண்டுபிடிப்பான். பணக்காரன் துச்சமா நடத்துவான். பகைவன் நம்மளை தாக்கிறதுக்கு சமயம் பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரி பீப்புள் ஸ்திரீயும் சொல்லப்பட்டிருக்கிறாள் விதுர நீதியில். அந்த மாதிரி இப்ப சாம்புவுக்கு என்ன பிடிக்காதோ அதை செய்துட்டாவோன்னு அவன் நினைக்கிறேன். அந்த அம்மா ரொம்ப அண்டர் கம்பல்ஷன் தான் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த விதுர நீதிப்படி பார்த்தா அவருக்கு வர சந்தேகம்.
இந்து மதம் வாட்ஸ்அப் குழுவில் இணைய ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது முன்னூத்தி எழுபத்தி நான்கு நூற்று ஒன்பது என்ற எண்ணிற்கு உங்கள் வாட்ஸ்அப் மூலம் ரிக்வெஸ்ட் அனுப்பவும்.